சும்மா ஓட்டுக்காக இஸ்லாமியரை வந்து இவங்க வந்து இது பண்றாங்க இவங்க கட்சியில இருக்க சொல்லுங்க எச்சத்தோரு தான் போறியாரா ஒரு அறிக்கை ஒரு அறிக்கை அவர் வந்து வருத்தம் தெரிவிச்சாரு யாரு பேசணும் வருத்தம் தெரிவிச்சாரு யார் பின்புலமாக இருந்து அவர் பேசினார் அவர் ஒரு விஷயம் வருத்தம் தெரிவிச்சிருக்கோம்னா தெரிவிச்சிருக்கூடாதா தெரிவிக்கணுமா தெரிவிக்க கூடாதா எந்த இஸ்லாமிய அமைப்பும் எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லை நானும் தேடி தேடி பார்த்தேன் இந்த கிருஷ்ணமூர்த்தி என்ற மாறிக்கொண்டிருக்கின்றது இஸ்லாமிய சமுதாயம் ஒரு ஏழைக்கு நீ கொடுத்த வரலாறு இருக்கா முதல்ல தின்றவன் எல்லாருமே பணக்காரங்க வக்போர் என்பது பணக்காரங்களின் கூடாரம் ஏழைகளுக்கு போய் சென்று சேர வேண்டும் என்று எப்படி பஞ்சமி நிலங்கள் ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட மக்களுக்கு போய் சேருதோ அதே போல இஸ்லாமிய மதத்திலும் இஸ்லாமியர்களும் இங்கு நசுக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றோம் அது வெளி உலகத்துக்கு தெரியவே தெரியல வெளி உலகத்துக்கு தெரியுமே தெரியல ஒண்ணு ஜமாக்கார வாழ்ந்ததுதான் ஒன்னு ஜமாக்காரன் வாழ்ந்துடுறான் அரசியல்வாதி வாழ்ந்துடுறான் பக்போவோடுக்கு உரிமையானவன் பக்போரை வந்து என் வச்சிருக்கிறவன் வாழ்ந்துட்டு போயிடுறான் மற்ற இஸ்லாமியர் எல்லாம் என்னடு தெரியல நாஜி எட்டு தடக்குறாங்க திரும்ப முதலமைச்சர் அவங்களுக்கு ஆட்சி முடிய போற நேரத்துல நீங்க புரட்சி பண்றேன்னு அதுவும் வந்து ரம்லான் மாசம் இந்த ரம்லான் மாசம் வந்துருச்சுன்னா இந்த அரசியல்வாதிகள் உடைய பகியோ கி கை சாமி எப்படா சொல்றது அப்படி என்ற ஒரு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றேன் வக்போருடைய சொத்துக்கள் எவ்வளவு ஏழை எளிய மக்களுக்கு இஸ்லாமிய பெருமக்களுக்கு இந்த வக்போர்ட் எவ்வளவு நல்லது செய்திருக்கின்றது என்பதை விளக்கம் தர வேண்டும் வக்போர்ட் இனத்துல ஒரு இஸ்லாமியர் போய் தங்கனா அங்க பணம் கட்டி அவங்க அத்திரிமா அவங்களுக்கு அத்திரிமா அவங்களுக்கு வெளிப்படையாகவே சொல்கின்றேன் என் ஊர்ல வக்போடு இடத்துல கல்யாண மண்டபத்தை கட்டி அவன் கோடி சொற ஏழை மக்கள் ஒரு இஸ்லாமியர் பத்திரிக்கை வச்சு உங்க மண்டபத்தை கொடுங்க அப்படின்னா தரவாழை ஒரு வருஷத்தினுடைய தலைவராகவே வாங்கிக்கலாம் அதுல ஒரு முறை இருக்கு மாசம் மாசமாவையா யோ அதுல எவ்வளவு லாபம் கொள்ள அடிக்கிறான் தெரியுமா இது ஒரு உறவு தானே நான் என்ன கேக்குற இந்த அறநிலையத்துறை எதுக்கு அதே போல வக்போடு ஒரு இஸ்லாமியரா என் கோவத்தை வெளிப்படுத்துற ஒரு ஏழை இஸ்லாமியரையும் வாழ வைத்தவர்கள் வக்போ கிடையாது தெரியுமா உங்களுக்கு இந்த வக்போர் தமிழகத்தில் வாழ வைத்த சரித்திரத்தை காட்டுங்க பார்ப்போம் சொந்த சாதியினருக்கு சொந்த மதத்தினருக்கு வக்போரை சம்பந்தப்பட்ட இஸ்லாமியர்களுக்கு இடம் கொடுக்காமல் நூறு வருஷம் அக்ரிமெண்ட் மற்ற சமுதாயத்துக்கு இடத்த வந்து தானமா கொடுத்துருது அப்படின்னு அப்புறம் அவன் என்ன பண்ணுவான் அனுபவிச்ச இதுல வந்து நீதிமன்றத்தில் போய் நிற்கிறது இதுதான் நடந்துகிட்டு இருக்குது வீடு இல்லாத இஸ்லாமியர்களுக்கு வக்போர் இடம் கொடுத்தது என்ற வரலாற்றை தயவு செய்து தமிழக முதலமைச்சர் மூலயமா எத்தனை வீடுகள் சென்றடைது நீங்க சமத்துவபுரம் கட்டுறீங்க நீங்க சமத்துவ சமுதாய மக்களுக்கு நீங்க சமத்துவபுரத்தில் இடம் எங்களுக்கு அந்த பக்போர்டு பணக்காரர்கள் கையில் சிக்கிக் கொண்டு தவித்துக் கொண்டு இருக்கின்றது இஸ்லாமிய சொத்துக்களை அனுபவித்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் ஒரு ஏழை இஸ்லாமியர்களை வாழ வைத்ததா இந்த மக்போடு உங்க அரசியலுக்காக உங்க அரசியலுக்காக இஸ்லாமியர்களை ஒட்டுமொத்தமாக அடிமையாக வைத்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் திருந்த வேண்டும் தயவு செய்து திருந்துங்க நீங்க திருந்தலைன்னா சத்தியமா இவங்க இந்த கூட்டம் எல்லாமே ஏழ்மையில் வாடுகின்ற இஸ்லாமிய கூட்டங்கள் அனைத்துமே ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு கோடி பேர் வாடகை வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பக்போர்டு சொத்துக்களை அனுபவிப்பவர்கள் கோவிஸ்வரால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சார் அவர்களே நன்றி வணக்கம் ஆதங்கத்தை பேசியிருக்கிற இந்த நேரலையின் மூலியமாக கூட இந்த பக்போர்டு ஏழை எளிய மக்களுக்கு இடம் கொடுக்கதான் பார்ப்போம் வேற எதுவும் கிடையாது இந்த ஏழை எளிய மக்களுக்கு வீடு இல்லாத கிட்டத்தட்ட சுதந்திரம் பெற்றதிலிருந்து இன்று இன்றைய நாள் வரை வீடு வாசல் இல்லாமல் இருக்கின்ற ஏழை இஸ்லாமியர்களை கண்டறி கண்டறிந்து இவர்கள் அவர்களுக்கு வாழ இடம் கொடுக்கறாங்களா பார்ப்போம் அதுக்கப்புறம் வந்து நீங்க என்னாலும் பேசுங்க அதை செவி கொடுத்து நான் கேட்கின்றேன் உங்களை நான் வணங்குகின்றேன் அதுவரையில் இருந்து விடைபெறுகின்றேன் பணக்காரனை வாழ வைப்பதற்காக துடிக்கின்ற உங்களுடைய கொள்கை மாற்றி கொள்ளுங்கள் மாற்றம் வர வேண்டும் பக்போர் சம்பந்தப்பட்ட அந்த அந்த விஷயத்தில் வந்து மாற்றம் வர வேண்டும் சத்தியமா வரணும் ஏன்னா இவங்க ஏழைகளுக்காக வக்போரை கையில் வச்சு இல்லை ஒட்டுமொத்த பணக்காரர்களும் இதை வைத்துக் கொண்டுத்தான் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஏழை இஸ்லாமியர்கள் ஏழையாக பிரிச்சு கூடும் பாருங்க ரொம்ப மோசமா வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு ஒரு இனம் ஒரு சமுதாயம் ஒரு மதம் இஸ்லாமிய மதம் ஒரு இஸ்லாமிய சமுதாயம் இஸ்லாமிய மக்கள் இஸ்லாமியர்கள் உண்மையான இஸ்லாமியர்களை கண்டறிய கூட யாரும் இல்லைங்க அவ்வளவுதாங்க நேர்மையை பேசுவார்கள் யாருக்கும் அடிபணிய மாட்டார்கள் கொண்ட கொள்கையில் உண்மையாக இருப்பார்கள் இங்கு போடுபவர்கள் அனைவரும் வேஷம் போட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நாள் ஒரு ஏழை குடும்பத்திற்கு வீடு வழங்கப்பட்டது பட்டா வழங்கப்பட்டது என்ற வரலாறு நாற்பத்தி ஆறு வருஷங்களாக நான் பார்க்கவே இல்லை இனியும் பார்க்க போவதில்லை பணக்காரர்கள் வாழ்வதற்காக இவர்கள் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று இருக்கும் பொழுது ஏன் இந்துக்களுக்கு அது இல்லை இந்து அறநிலைத்துறையை கைப்பற்றிய அரசாங்கம் இந்து சொத்துக்கதையெல்லாம் மீட்டு இல்லாத ஏழைகளுக்கு தருகின்ற அரசாங்கம் அதே போன்று இஸ்லாமிய சொத்துக்கள் அனைத்தையும் பறிமுதல் செய்து ஒண்ணு எங்களுக்கு கொடுங்க மற்றவங்களுக்காக கொடுங்க இல்லாதவங்களுக்காக கொடுங்க எப்படி ஒண்ணு எங்களுக்கு கொடுங்க இல்ல எங்களை போல இல்லாத எந்த சமுதாயமா இருந்தாலும் பார்க்காம பாகுபாடு இன்றி வக்போடு இடத்தை கொடுங்க வக்போடு இடத்தை கொடுங்க வாங்கிட்டு போட்டோம் எங்க தமிழ்நாட்டுல சொந்த வீட்டுல இங்க வாழ்றதுக்கு வக்கு இல்லாம தான் தெரியுமா அதனாலதான் வரி சுமைகள் அதிகமாக இருக்கு முதல்ல அதை கிட்டத்தட்ட ஒரு கோடி இஸ்லாமியர்கள் வாடகை வீட்டில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் தமிழக முதலமைச்சருக்கு நன்றாக தெரியும் ஆனால் சொத்துக்கள் ஐயோ எஸ்டி குரியர் முதலாளியை வாழ வைப்பதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் பாடுபடுவதை வரவேற்கிறேன் அவருக்கு நன்றி பாராட்டுகிறேன் எஸ்டி கொரியருடைய முதலாளி பக்போர்டு தலைவர் வாழ்க வளமுடன் நபிகள் நாயகம் அவருக்கு எல்லா செல்வத்தையும் தந்து எல்லா செல்வத்தையும் தந்து அவர்கள் கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் அடுத்த ஒரு நபிகள் நாயகத்தின் வழித்தோன்றலாக பக்போர்டுடைய தலைவர் தமிழகத்தில் வெளிச்சமாக வரட்டும் ஏழைகளை வாழ வைங்கள் பணக்காரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் மீண்டும் மீண்டும் இந்த பணத்தையா தின்ன போறீங்க இந்த பணத்தையா தின்ன போறீங்க பக்போர்ட் என்பது இடமாக இருக்கின்றது அந்த இடத்தை இல்லாதவர்களுக்கு தருவதற்கு உங்களுக்கு மனம் இல்லை அதை வாடகை விட்டும் அதில் பில்டிங் கட்டி வாழ்பவனும் எவன் வாழ்ந்துட்டு இருக்கா பணக்காரன் தானே வாழ்றா பணக்கார ஒன்று சொல் புத்தி இருக்கணும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு மத்தியில் வாழ்வது என்பது கடினமான ஒரு விஷயம் குறிப்பாக நாப்பத்தாறு வருஷம் நீ நீங்க தமிழ்நாட்டுல வாழ்ந்துட்ட அப்படின்ற ஒரு வரலாற்றை யாராவது கேட்டாங்கன்னா நான் சமத்துவமா இருக்கிறேங்க நான் வாழ்ந்துகிட்டு இருக்குங்க இப்படிதான் சொல்ல முடியும் ஏன்னா ஒரு ஏழை இஸ்லாமியரை வாட வைத்த சரித்திரம் இந்த பக்தோருக்கு கிடையாது ஒரு ஏழை இஸ்லாமியரை ஹஜ்ஜுக்கு அழைத்து சென்ற வரலாறு இந்த இஸ்லாமியர்களுக்கு கிடையாது இந்த பக்போருக்கு கிடையாது எனக்கு தயக்கமே கிடையாது உண்மையை சொல்றேன் ஏத்துக்கணா ஏத்துக்கோ இல்ல திட்டுறியா வந்து திட்டிட்டு போ ஒரு ஏழை இஸ்லாமியர் முடித்த சரித்திரம் இருக்கா தேடி கிடைக்கல பணக்காரன் எப்படி சொல்வது பணக்காரனே நீ வாழ்ந்து கொள் வலே நீ வாழ்ந்து கொள் உன் குடும்பம் வாழ்க உன் கோத்திரம் வாழ்க உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன் சொந்தக்காரர்கள் வாழ்க உன் ஜமாத்தில் இருக்கின்ற தலைவர்கள் வாழ்க உன்னை சார்ந்தவர்கள் அனைவரும் வாழ்க இஸ்லாமிய மதத்தை அரசியலாக கொண்டு போய் அரசியலுக்காக அடிமைப்படுத்திய அரசியல்வாதிகள் வாழ்க எவருக்கும் இங்கு பேசுவதற்கு அனுமதி இல்லை என்று ஒரு முடிவான பிறகு நாம் பேசி மட்டும் என்ன புரட்சி வந்துட போகின்றது என்ற நிலைமையை மாற்ற வேண்டும் என்பதற்கான நேரலை இது ஏழை இஸ்லாமியர்களுக்கு எப்பொழுது பக்போர்டு இடத்தை நீங்கள் தரப்போதீர்கள் இவ்வளவுதான் என்னுடைய கேள்வி தமிழக முதலமைச்சருக்கு உங்கள் வாயிலாக உங்கள் வாயிலாக பக்போர்டுக்கு சமர்ப்பணம் செய்கின்றேன் எத்தனையோ இஸ்லாமிய ஏழைகள் வீடு வாசல் இல்லாமல் வாடகை வீட்டில் நீங்கள் எவ்வளவு வரி சுமை செலுத்தினாலும் அந்த வரி எல்லாம் தாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்காவது நல்லதை செய்யுங்கள் நன்றியுடன் செய்யுங்கள் வாக்களித்த உங்களுக்காக சரியா உங்களுக்காக வாக்களித்தார்கள் பார்த்தீர்களா அந்த ஏழை இஸ்லாமியர்கள் இந்த பணக்காரனை விடுங்க அவங்க எல்லாம் உங்கள்கிட்ட அடிமையா வாழ்றத நான் உணர்றேன் உணர்றதுனாலதான் இந்த நேரலையே போட்டேன் இந்த பக்போர்டு விஷயம் படு மோசமாக சென்று கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் ஒண்ணு இந்த பக்போர்டு திருத்த சட்டத்தில் இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்க வந்து வெளிப்படையா பேசணும் சும்மா பொத்தாக பொத்தமாக பேசிட்டு போகக்கூடாது வெளிப்படையாக இஸ்லாமியர்களுக்கு இதுல பிரச்சனை இருக்குது இதே தான் பண்ணீங்க நீங்க இதே தான் பண்ணீங்க சிஏலே இதான் பண்ணீங்க எல்லாத்துலேயும் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உங்களுக்கு தேவை வாக்கு ஏங்க நான் பீ சொல்றேங்க எந்த தேர்தல் வந்தாலும் இந்திய திருநாட்டில் பிஜேபி என்ற கட்சி இருக்கும் வரை பிஜேபி கட்சி இருக்கும் வரை இந்த இஸ்லாமிய பெருமக்களும் சிறுபான்மை அப்படி என்ற ஒரு வட்டத்தில் இருப்பவர்களும் ஆ இதை நான் விட்டுட்டு பார்த்தீங்களா அதுக்கு தெளிவுபடுத்துறேன் சிறுபான்மை மக்களிலே கிறிஸ்துவ பெருமக்கள் ரொம்ப நல்லவங்க சத்தியமா சொல்ற ரொம்ப நல்லவங்க தங்களுடைய சொத்துக்களை அந்த ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து வாழ வைத்து சரித்திரம் இருக்கு அதனால இந்த கிறிஸ்துவர்களில் உண்மை சொல்ற ஹேண்ட்ஸ் ஆஃப் இவ்வாறு மெயின்டெனன்ஸ் ஆஃப் சிறுபான்மை உங்களுக்கு புரியாது சிறுபான்மையில கிறிஸ்துவர்களுக்கு வாழ இடம் இல்லையா வா டென்மார்க் இடம் இருக்கு நான் தரேன் அவங்களை வாழ வைக்கிறார்கள் இஸ்லாமியர்களை எந்த இஸ்லாமியர் வாழ வைத்திருக்கின்றான் உங்களை எல்லாம் அடிமையாக வைத்துக் கொண்டிருக்கின்றான் இது புரியல இது தெரியல உங்களுக்கு சோறு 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 நீ நூறு பேருக்கு சோறு போடுற வச்சுக்கிட்டு மட்டும் வாழ்ந்து கிடைக்கிறானே இதை எப்போ நீ கேள்வி கேட்க போற ஏழை இஸ்லாமியர்களுக்காக ஒரு குரலாக இதை நான் பதிவு செய்கின்றேன் இந்த இஸ்லாமியர்கள் பக்போடு ஜமாத்து ஆதிக்கம் செலுத்துபவர்கள் அனைவருமே பணக்கார வர்க்கங்கள் பணக்காரர்கள் அவ்வளவுதான் என்னை பெற்ற அன்னைக்கும் என்னை சுமக்கின்ற தாய் தமிழ் மண்ணுக்கும் நன்றியை தெரிவித்து முடித்துக் கொள்கின்றேன் புரிந்தால் நீ வாழ்வாய் நானும் வாழ்வேன் நன்றி வாழ்க்கை